ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Sri_Ishu. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா எங்களோட வயலுக்கு வந்திருக்கோம். யார் யார் வீட்டில் விவசாயம் பண்ணுறீங்கங்கிறத பார்த்து, விவசாயங்கிறது வந்து நம்மளோட உயிர் மூச்சு மாதிரி. எல்லோரும் ஃபாரின் சைட், ஃபாரின் சொல்ல முடியாது, சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் முக்கால்வாசி தெரியாது. ஒரு பயிர் அறுவடை செய்யணுன்னா அது எவ்வளோ கஷ்டம், அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன பண்ணணும், அதனால என்ன அது அதில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க விவசாயிங்கங்கிறது தெரியாமல் ஈஸியாக சாப்பாடெல்லாம் கீழே கொட்டுறாங்க, தூர போடுறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட விவசாயிங்களோட அருமை நமக்கு புரியாது. அருமை புரிஞ்சவங்க யாருமே சாப்பாடு கீழே கொட்ட மாட்டாங்க. கொட்டணுங்கிற நினைக்கிற சாப்பாடு ஆடு மாடுகளுக்கு தான் கொடுப்பாங்களே தவிர ரோட்டில் சாக்கடையிலலாம் கொட்டி வைக்க மாட்டாங்க. அந்த விவசாயி படுற கஷ்டம் தெரியாமல் ஈஸியாக எல்லோரும் ஈஸியாக சாப்பாடெலாம் தூர கொட்டுறாங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், ஒரு விவசாயி அந்த நெற்பயிர் கொண்டு வரணுன்னா அதே தான் அவனோட சொந்த வயலாக இருந்தால் அவங்களுக்கு அது வந்து பெருசாக தெரியாது. ஒருத்தவங்கக்கிட்ட கரையத்துக்கு வாங்கி அதை நம்ம பயிரிடுறோம், நாற்று பாவுறோம் அப்படின்னா அதில் வர கஷ்டம் நஷ்டம், அந்த செடி ஒழுங்காக தழுத்து அது நெற்கதிர் வந்து நமக்கு அது லாபம் இருந்தால் தான் அது நமக்கு லாபம். சப்போஸ் அது நம்ம கரையத்துக்கு வாங்கியிருக்கோம், அந்த வயல் ஃபுல்லாக தழுக்கலை, தழுக்காமல் போயிடுச்சு அப்படின்னா போயிடுச்சு, அவ்வளோந்தான். அதுக்கு நம்ம ஒரு வயலுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு இருக்கும், அது நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் வயல்காரங்களுக்கு. அப்போ அந்த விவசாயிக்கு அதில் என்ன லாபம் நஷ்டம் இருக்க போகுது சொல்லுங்கள். ஸோ அதெல்லாம் நல்லா தழுக்கணுங்கிறதுக்காக அவங்க எவ்வளோ போராடி எவ்வளோ செலவு பண்ணி எண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஈஸியாக சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்படுறதுனால தான் நம்ம நல்லா சாப்பிட முடியுது. அந்த விவசாய குடும்பத்தில் இருக்கிறனால தான் ஏன்னா எனக்கு அதோட அருமை புரியும். நான் சாப்பாடை வேஸ்ட் பண்ணது கிடையாது யார் யாரும். ஸோ எல்லாருக்கும் சொல்கிறேன், சாப்பாடை மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்பாடு அந்த ஒரு குச்சி சோறு கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த சாப்பாடை கொடுங்க. அந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணுற மூலம் நமக்கு என்ன கிடைச்சிட போகுது? அந்த சாப்பாடு இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தா இன்னொருத்தவங்க சாப்பிட்டு அவங்களாச்சும் நல்லா இருப்பாங்க. அந்த ஒரு நோக்கத்தோடு கேட்குறேன், சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை கொண்டு வர, சில பேருக்கு பாருங்கள், ஒரு சைடு வள தழுத்துருக்கு, ஒரு சைடு தழுக்கல. அப்போ அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அது தழுக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ என்ன மருந்துலாம் வாங்கி அடிப்பாங்க, அது அது எவ்வளோ ரேட்டு இருக்கும், எல்லாமே பண்ணுவாங்க. அப்போ அவ்வளோ அவங்க பண்ணும்போது நம்ம அதில் கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு நல்லது செய்யணும். அதனால சொல்கிறேன், சாப்பாடை மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க.
வேறு என்ன சொல்ல, விவசாயம் அருமை புரிஞ்சவங்க நிறையா இருப்பாங்க. நிறைய விவசாயி இருப்பாங்க. அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். விவசாயங்கிறதுனால படித்து முடித்தா நான் எனக்கு வந்து இன்ஜினியரிங் மாப்பிள்ளை தான் வேணும், ஐடிஐயில் ஒர்க் பண்ணுற மாப்பிள்ளை தான் வேணும் அப்படி ஏன் நினைக்கிறீங்க? விவசாய மாப்பிள்ளை இருந்தால் நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்களா? விவசாய மாப்பிள்ளையை கட்டி பாருங்கள், எப்படி இருப்பீங்க உங்கள் வாழ்க்கையிலங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் வயலில் போய் வேலை செஞ்சு பாருங்கள். நம்ம வேலை செஞ்சு நம்ம பயிர் வச்சு நம்ம அதில் அரிசி எடுத்து நம்ம சாப்பிட்றது எவ்வளோ ஒரு தனி சுவை, எவ்வளோ ஒரு தனியாக அது ஒரு இன்பம் அப்படிங்கிறத புரிஞ்சு பாருங்கள். நம்ம இன்ஜினியரிங், நம்ம ஐடிஐ, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், நமக்கு வர மாப்பிள்ளை ஐடி மாப்பிள்ளையாக இருக்கணும், இல்லைன்னா பெரிய உத்தியோகத்தில் இருக்கணும் அப்படிலாம் நினச்சிங்கன்னா யாருங்க விவசாயம் பண்ண முடியும்? யாருங்க சாப்பிட முடியும்? சோறுலாம் கிடைக்குமாங்க? அரிசிலாம் வருமாங்க? விளையுமாங்க? ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்படுறதுனால தாங்க இதெல்லாம் கிடைக்கிது. ஒவ்வொருத்தவங்க ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்க ஃபேமிலியும் ஒன்லி விவசாயம் இருந்து தான் அவங்க பிள்ளைங்கள படிக்க வச்சுருப்பாங்க. அவங்க பெற்றவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு அப்புறம் நம்ம வயலை நம்ம பிள்ளை பார்க்க மாட்டானா? ஆனால் இவங்க IT work பண்ணுறதுனால அந்த வயலெல்லாம் என்ன செஞ்சுருவாங்க, விற்றுருவாங்க. விற்று இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வயல் வேண்டாம், சொந்தமாக வீடு வாங்கினோமா, சென்னையில் போய் செட்டில் ஆனோமா, இல்லைன்னா பெங்களூரில் போய் செட்டில் ஆனோமா, ஃபாரின் போனோமா, அவ்வளோதான் அவங்க லைஃப்னு முடிச்சிடுறாங்க. அப்படி மட்டும் இருக்காதீங்க தயவு செஞ்சு. உங்கள் அம்மா அப்பா விவசாயம் பண்ணுறாங்களா, அவங்க ஜென்ரேஷனுக்கு அடுத்து நம்ம அந்த விவசாயத்தை பண்ணணும், நம்ம ஜென்ரேஷனுக்கு அடுத்து நம்ம பசங்க படிக்கணும் பண்ணணும்னு நினைங்க. அதுக்காண்டி பிள்ளைங்கள படிக்க வைக்காதீங்கன்னு சொல்லலை, படிக்க வைங்க. ஊர்லேயே ஒரு வேலை பார்க்க சொல்லுங்கள், விவசாயத்தையும் பார்க்க சொல்லுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ நம்ம விவசாயத்தை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து வர ஜென்ரேஷன்லாம் விவசாயத்தை என்ன பண்ணுவாங்க? யோசித்து பார்ப்பாங்களா? யோசித்து கூட பார்க்க மாட்டாங்க. விவசாயங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒன்று. அதை நம்ம கைவிட்டுட்டோம்னா வருங்காலத்தில் எப்படி சாப்பாடுக்கு கஷ்டப்படுவோங்கிறத யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்து முடிவெடுங்க. ஒரு ஒருத்தரும் என்ன படிக்கணும், என்ன பண்ணணும்னு யோசித்து பாருங்கள். தயவு செஞ்சு யோசித்து பாருங்கள். ஒவ்வொருத்தங்க கையில் தான் இருக்குது. வர போகிற ஜென்ரேஷனில் நம்ம சோறுக்கு கஷ்டப்படணுமா வேண்டாமாங்கிறது. ஸோ நீங்கள் முடிவு பண்ணுறது தான் இருக்குது. முடிவு பண்ணுங்கள். என்ன முடிவு பண்ணுறீங்களோ அதுவே எங்கள் முடிவு. நாங்கள் எப்போவும் விவசாயி தான். நானும் இன்ஜினியரிங் தாங்க படிச்சிருக்கேன். அவங்க டிப்ளமோ ட்ரிபிள் தாங்க படிச்சிருக்காங்க. நாங்கள் படித்து விவசாயம் பண்ணலையா? நினச்சா நாங்களும் வெளியூர் போகலாம், சென்னை இப்போ எங்கேனாலும் போகலாம், பிரச்சனை இல்லை.